இன்னும் விட மனசு இல்லை. டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் ரொம்ப டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. போதும்.
புருஷன் தானே, தனியாக தானே இருக்கேன், கொஞ்சம் போதும் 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 போதும். இதை தவிர உனக்கு வேறு வார்த்தையே தெரியாதுல்ல?
தெரியாது.
அடிப்பாங்க போகிற நீ என்கிட்ட.
இப்போ என்ன அடிப்பீங்க?
ஆமாம், அடிப்பேன் நிறைய.
நான் போகிறேன்.
அதெல்லாம் விட முடியாது.
அதான் என்ன அடிப்பேன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் உங்க கூட என்ன பேச்சு?
சரி, சும்மா சொன்னேன்.
மனசில் இருக்கிறது தான் வார்த்தையாக வெளியே வரும்.
மனசில் இருக்கிறது வார்த்தையாக வெளியே வரும். அப்போ நீங்கள் என்ன வேணாம் சும்மா சொல்கிறேன்னு சொல்கிறதெல்லாம்
அது
மனசில் இருக்கிறது தான் வார்த்தையாக வெளியே வரும்னா, நீங்கள் பொண்டாட்டி இல்லை பொண்டாட்டி இல்லைன்னு சொல்கிறீங்களே, அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன ஏதாவது மிரட்டி லாக் பண்ணுறதே உங்கள் வேலை இல்லை?
ஆமாம், அதான் என் வேலை. ஏய், எனக்கு இந்த
போதும் போதும், அண்ணா அண்ணியும் வந்துட்டாங்கல்ல, வாங்க போகலாம்.
எங்கே போகணும்? இங்கேயே இருக்கலாம். அவங்கள வேணா வந்து
வேண்டாமா, எல்லாரும் வர டைம் ஆயிடுச்சு, கீழே இருக்கலாம்.
சொன்னால் கேள்வி யாருன்னா வந்துட்டு போட்டு நம்ம ரூமில் இருக்கலாம்.
வேண்டாமே,
வேணுமே.
அதுக்கப்புறம் வந்துக்கலாம் வாங்க.
அதுக்கப்புறம் எப்படி வரும் பாரு. ஏதாவது சாக்கு சொல்லி என்னை ஏமாத்துறதே வேலையாக வச்சுட்டு இருக்க. அது எப்படி என்னை ஏமாத்துறது இவ்வளோ தெளிவாக இருக்க நீ?
அம்மா ஏமாத்துறேன் ஏமாத்துறேன்னு சொல்லாதீங்க. நான் எங்கே உங்களை ஏமாத்துறேன்?
இப்போ கூட ஐஸ் வச்சு இப்படி ஏமாத்தி தான் இழுத்துட்டு போக பார்க்குற.
வந்துடுறீங்க பாருங்க.
அப்போ நான் ஏமாறுறது இல்லை.
ஆமாம் ஆமாம், அப்படியே ஏமாந்துடுறீங்க.
அவளே ஒன்று
பேசல பேசலன்ன வேண்டியது, பேசுனா பேச விடாம பண்ணிட வேண்டியது. எனக்கு புரியல உங்க லாஜிக்கு.
அந்த வாய் அமைதியாக வந்து பேசணும்னு தான் தோணுது. ஆனால் அது ஏதாவது பேசுது பத்தியா, அதுக்கு எதாவது கொடுக்கணும்னு தோணுது.
தோணும் தோணும்,
நிச்சயமாக தான் பொண்டாட்டி தோணுது.
பரவாயில்ல, தோணட்டும்,
அப்புறம்
ஒன்றும் இல்லை.
கேரளா பிளான் என்ன?
டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் தான் என்கேஜ்மெண்ட், விளையாடுறீங்களா?
ஆமாம், நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லலையே.
அதுக்கு முன்னாடி போனோன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸாக அங்கே தங்குவீங்கல்ல?
ஆமாம்,
அப்புறம் என்கேஜ்மெண்ட் லீவு, ஷாப்பிங் லீவு, அதுக்கெலாம் நான் என்ன பண்ணுவேன்?
அது
அதுக்கு நீங்கள் நான் இன்ஜினியர் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கணும், டாக்டர் படிக்க ஆசைப்பட்டிருக்கக்கூடாது.
தெரியாம பட்டுட்டேன், அதையே சொல்லி காட்டாத.
இந்த மாதிரி நான் என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட முடியும்? எனக்கு புரியல.
இது கிளாஸ் தானே?
ஆமாம்,
ஆன்லைன் கிளாஸ் ப்ரொமோஷன் வேணால் வாங்கி தரேன்.
விளையாடுறீங்களா? ப்ராக்டிக்கல் கிளாஸ்லாம் இருக்கும். ப்ராக்டிக்கல் என்ன ஆன்லைனில் பண்ணுவேன்? நேரில் போய் பேஷண்ட்டை பார்த்து செக் பண்ணுவேனா? ஆன்லைனில் உட்காந்து பண்ணுவேனா?
தியரியாக ஆன்லைனில் பண்ணிக்கோ, லீவ் முடிச்சு வந்து எல்லா ப்ராக்டிக்கலும் ஒன்றா பண்ணிக்கோ.
விளையாடாதம்மா.
ஏன்டி இப்படி பண்ணுற? நான் வந்ததுக்கப்புறம் உன் கூடவே இருப்பேன்னு பார்த்தானா நீ என்னை வெறுப்பேத்துற பாரு.
இந்த வீட்லேயும் உங்க கூட தானே இருக்கேன், அப்புறம் என்ன?
இந்த மாதிரி அவுட்டிங்க்கெலாம் கூட வருவேன்னு யோசித்தேன்.
யோசிப்பீங்க யோசிப்பீங்க.
சரி, மூட் அவுட் வேண்டாம், பார்த்துக்கலாம்.
ம்.
லவ் you குட்டிமா.
Love you two Bujji. அது
கீழே போகணும் அவள் தானே?
நான் ஒன்றும் சொல்லலை.
போகலாம்.
எல்லாரும் வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் எனக்கு எழுதுற வேலை இருக்குன்னு நான் வந்துடுறேன். நீங்களும் வந்துடுங்க.
பா, நீ இப்படி வருவ பாரு. இப்போ சொன்னதுல இருக்கிற பெரிய பொய் இப்போ நீ சொன்ன பொய் தான்.
என்ன என்ன கலாய்க்கிறீங்க?
நான் உண்மையை தான் சொல்கிறேன்.
சாரி சாரி, இருந்துட்டு போட்டோம். வர வர நீங்கள் ரொம்ப மோசம். என்ன ஒரு மாதிரி ஹர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க.
அப்படி இந்த அம்மா ஹர்ட் பண்ணிட்டாலும்
சிக்கா.
அதானே அதுக்கு அழுதுட்டு போவியா என்ன?
மாட்டேன். எப்படி இருந்தாலும் போய் ஆகணும்ல.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல?
தெரியும் தெரியும், அழமாட்டேன்.
அது எனக்கு இன்னும் ஜாலி. வீட்லயே இருப்பேன், எங்கே வேணாலும் கூட்டி இழுத்துட்டு திரிவேன். அவ்வளோதான் பார்த்துக்கோ. நீ அழாம இருந்தால் காலேஜ் போகலாம்.
அழமாட்டேன்னுட்டேன்ல, சும்மா மிரட்டாதீங்க.
அப்படிதான் மிரட்டுவேன்.
ரவுடி.
ஆமாம், உன் விஷயத்துல நான் ரவுடியாகவே இருந்துட்டு போகிறேன். நானே ட்ராப் பண்ணவா நாளைக்கும்?
ட்ராப் பண்ணீங்கன்னா ரிட்டன் நான் எப்படி வர்றது?
அது ஃபோன் பண்ண வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்.
காலேஜ் டைமிங்கில்.
ஆ.
ஒன்றும் வேண்டாம், என் வண்டி இருக்குது, நான் அதில் வந்துப்பேன்.
நானே ஒன்று பிக்கப் ட்ராப் பண்ணுறேன்னு எனக்கு பிடிச்சிருக்கு.
பிடிக்கும் பிடிக்கும்.
நிஜமாக தான் குட்டிமா.
ஆஃபீஸ் டைமிங்கில் என்ன பண்ணுவீங்க? எனக்கு எப்போ விடுவாங்கன்னு தெரியாது. ஒரு டென் டேஸ் இந்த ஃபேர்வெல்லாம் முடிகிற வரைக்கும் டைமிங்லாம் ப்ராப்பராக இருக்காது. அப்புறமா தான் ப்ராப்பராக இருக்கும்.
ஆமாம், ஃபேர்வெல் எப்போ?
Next week. இதில் இவ்வளோ வேலை இருக்குது, இதுக்கு நடுவில் கேரளானா எப்படி முடியும்?
சரி சரி.
லவ்வுக்கு எப்போ எக்ஸாம்?
ஒரு எக்ஸாம் கிளியர் ஆயிடுச்சு, அது கிளியர் பண்ணிட்டா. இன்னும் ஒன்று இருக்குது, அது கிளியர் பண்ணிட்டா ஹெச்ஆர் இன்டர்வியூ தான்.
ஓ ஓகே ஓகே.
பண்ணாலா?
காலையில் பண்ணான்.
உங்கள் மாமா பண்ணாரா?
ஆ, அவரும் பண்ணார். அவர் பாம்பே போயிருக்கார்ல, அவர் அங்கே இருக்கார்.
அந்த பொண்ணு விஷயம்
இன்னும் தெரியாது. ஃபோன் போட்டால் சுவிட்ச் ஆஃப் வருது, என்னாச்சுன்னு தெரியுமான்னு எங்களை கேட்டார். எங்களுக்கு நம்பராக தெரியும்னு சொல்லிட்டோம்.
அப்போ இன்னும் தெரியாது.
ம்ஹும். நம்ம ஊர்லேருந்து வந்த நைட் இருக்குல்ல, அன்றைக்கே வர சொல்லிட்டார் பாம்பேக்கு மறுநாள். அங்கே ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணுன்ட்டு. அதை விட அன்றைக்கி தான் பிரவீனா அவரும் அதுக்காக மெட்டீரியல்ஸ்க்கெலாம் ஓகே பண்ணுறதுக்கு தான் மறுநாள் ஷாப்பிங் போனாங்க. அதனால தான் பிரவீன் வரல. அவளுங்க ரெண்டு பேரும் இங்கே வந்தாளுங்களே. அப்போ ஓகே பண்ணிட்டு பிரவீன் தான் அவரை போயிட்டு ஃப்ளைட் ஏற்றிட்டு வந்தோம்.
ஓ.
ஏதாவது குரூப் வச்சுருக்கீங்களே, இதில் இந்த மெசேஜ்லாம் வரல?
பாம்பே போக போகிறேன்னு அனுப்பிச்சிருந்தான் பார்த்தேன். ஆனால் இதெல்லாம் தெரியல. உங்கள் அண்ணனுக்கு தெரியும். உங்கள் அண்ணன் தான் செக் பண்ணிட்டு இருக்கான்.
ஓ, அப்போ அப்போ தான் சேட் பண்ணுறீங்க.
ஆமாம், அவங்க மொக்கையாக பேசுகிறாங்க.
ஓ, மொக்கையாக பேசுகிறாங்க.
ஆ.
உங்கள் மொக்கையாக பேசல, உங்களுக்கு ஃபோன் தொட டைம் இல்லை அதானே?
அதை அப்படி கூட சொல்லலாம்.
பிச்சு.
நான் என்ன பண்ணட்டும்? என் பொண்டாட்டி கூட கிடைக்கிறது அந்த நைட் டைம் தான். அதில் உட்காந்து நான் எதுக்கு அவங்க கூட பேசணும்? நான் என் பொண்டாட்டி கூட மட்டும் தான் பேசுகிறேன்.
சரி சரி. விட அந்த டைம்ல தான் சார் வாளுக்கு உங்க ஆஃபீஸ் பிரச்சனை இருந்துச்சு, அதனால தான் இருந்திருக்கும்.
அதுவும் ஒரு ரீசன் தான். ஆனால் இப்போ அந்த பிரச்சனை இல்லையே. ஆனால் இப்போ நைட் சாட்டில் நான் கலந்துக்கிறது இல்லை, only day chat.
Okay okay. இப்போ
வா போகலாம்.
மத்த பையன்
வச்சு கேட்டா சமத்து பையன் இல்லைன்னா
ரவுடி பையன்.
அவளே ஒன்று
மற்றதெல்லாம் நைட்டு பார்த்துக்கலாம் வாங்க.
நிச்சயமா அது சொல்லு.
ஆமாம் நிஜமா போதுமா?
அது போதும், பார்க்கலாம். அதை சுற்றி பார்த்துட்டீங்களா?
அதெல்லாம் ஆச்சு மாப்பிள்ள.
நீ கீழே உட்காந்துட்டு இருக்க?
அதான் நிர்மல் தான் உட்காந்துட்டு இருக்கேன்.
அதான் என் பக்கத்துல வந்து உட்காருவா.
இருக்கட்டும் அண்ணி, இதுவும் நல்லா தான் இருக்கு.
உட்கார்றதா தான் தெரியும்ல.
ஏய், நீ தான் காரணமா?
அவன் நகர்ந்து உட்காரணும்னா என் மடியில் வந்து உட்கார சொல்லு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைன்னா என் கால் கிட்ட தான் உட்காரணும்.
இவ்வளோ நேரம் கூட தானே இருந்தா, ஓவர்டா நீ.
நான் உன் தங்கச்சி உன்கிட்ட தானே இருக்கா?
சரி சரி, விட்ட பிரிச்சிருவ, புரிஞ்சுது.
ஏங்க ஏதாவது ஒரு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்களா? எங்கே தான் போய் சுற்றி பார்த்தீங்க?
மால் போகணும், பீச் போகணும், அவ்வளோதான்.
Okay okay.
வண்டி சவுண்ட் கேட்குது.
அப்போ ஏதோ டிக்கெட்டுங்க வராங்க.
வந்து அங்கே நகருவியா?
இங்கே உட்காருன்னு சொல்லிட்டலம்மா, அப்புறம் என்னம்மா பிரச்சனை?
இல்லையே, திடீர்னு பயந்து நகர்ந்துருவீங்களே.
கரமாட்டம் பட்டு.
பார்க்குறேன் பார்க்குறேன்.
பாருங்க பாருங்க. பீச்சில் ஷாப்லாம் பண்ணீங்களா?
ஷாப்பிங்க அங்க ஒண்ணுமே இல்லையே, காலியா இருந்துச்சு.
எந்த பக்கம் நான் கூட்டு போனேன்?
எப்படி கடை இருக்க பக்கம் கூட்டு போவோம் பாரு. பட்டினம் பக்கத்துல கூட்டு போனேன், அங்கே தானே நடக்கவே தேவையில்லை, அப்படியே தானே பீச், அதனால அங்கே கூட்டு போயிட்டேன்.
அடப்பாவி.
ஆ, நிறைய கடை இருக்குமா?
அட இருக்குமாவா? விளையாடுறதுக்கு எவ்வளோ கடைங்க இருக்கும். ஃபன் கேம்ஸ் நிறைய விளையாடலாம், ஷாப்பிங் நிறைய பண்ணலாம், ஸ்நாக்ஸ் நிறைய இருக்கும். அந்த பக்கமே உங்களை கூட்டு போல அவரு. அது ஃபிஷ் மார்க்கெட் சைடு, அங்கே போட் இருக்கும். அந் அந்த பக்கம் ஏரியாக்காரங்கெல்லாம் அப்படியே ஃபிஷ் பிடிப்பாங்கல்ல. எதுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட் இருந்திருக்குமே.
ஆ ஆமா இருந்துச்சு.
அந்த பக்கம் வாழ்றவங்க அங்கே ஃபிஷ் பண்ணுவாங்கல்ல, அவங்க விற்கிற மார்க்கெட் அது. அது பக்கத்தில் மண்ணு தான் இருக்கும், கொஞ்சம் தான் மண். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டென் ஃபீட் எடுத்து வச்சா பீச் வந்துடும். அங்கே கூப்பிட்டு போயிருக்காரு. ஒரிஜினலாக பீச்சுக்கு போனோம்னா நம்ம எப்படியும் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மண்ணில் நடக்கிற மாதிரியே இருக்கும். அது ஃபுல்லாக ஷாப் தான் இருக்கும்.
டேய், ஏன்டா என்ன அங்கெல்லாம் கூட்டு போல?
ஆ, நீ பர்ஸை காலி பண்ணிட்டு வந்தான்.
கொழுப்பு தானே உனக்கு?
இல்லை, அது சும்மா சுற்றி பார்க்கறது தானே இங்கே கூட்டு போனேன்.
சரி, நாம் ஒரு நாள் போகலாம், கவலைப்படாதீங்க.
நிஜமா?
நிஜமாக போயிட்டு நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
அப்ப சரி.
ஓகே.
நம்ம போறது கேர்ள்ஸ் அவுட்டிங்காக தான் இருக்கணும். இவனுங்களை கைட்டி விட்டு தான் போறோம், புரியுதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
ஏய் என்ன நான் என்ன பண்ணேன் இதுல?
இல்லை தேவையில்லை, ஒன்றும் கூட்டு போக முடியாது.
நான் வராத எந்த இடத்துக்கும் என் பொண்டாட்டி வரமாட்டா.
ஏங்க?
அப்போ நான் போவேணான்னு சொன்னா நீ போவ.
இப்போ நான் கூப்பிட்டா நீ வரமாட்டேன்.
ஆஹா, இதுக்கப்புறம் இந்த பக்கம் திரும்பவே கூடாது. யார் வராங்க? பக்கம் திரும்பிடவே திரும்பிடாத வச்சு செஞ்சிருவாங்க. வாங்க வாங்க, என்ன உங்க வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
என்னடி காலேஜ் எப்படி போச்சு?
வந்து உட்காருங்க சொல். எடுத்துட்டு வரவா குடிக்க?
அதெல்லாம் வேணாண்டி.
விழாவெல்லாம் சிறப்பிச்சுட்டு வந்துட்டீங்களா?
மக்கள் தாண்டி உனக்கு. சரி காலேஜ் எப்படி போச்சு?
அதெல்லாம் நல்லா போச்சும்மா.
நீங்க என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்து வீட்டுல இருக்கீங்க?
அவங்க யாரும் தான் வேலைக்கு போலையே.
இல்ல சாப்பாடுலாம் கட்டி கொடுத்தா அப்புறம் ஏன் வேலைக்கு போல?
அவங்க என் காலேஜ்லேயே இருந்துட்டாங்க.
காலேஜ்ல இருந்துட்டீங்களா? என்னடா சொல்றா, காலேஜ்ல இருந்தீங்க?
ஆமாம்மா, அவள் அழும்போது மனசு கேட்கல, அதனால அங்கேயே இருந்துட்டோம்.
அட பாவிங்களா, நினைச்சேன்டா இதை நீங்க பண்ணுவீங்கன்னு எனக்கு அப்பவே தெரியும். எப்படி அத்தை? இல்ல அவ மூஞ்சி மாறினதோட உங்க மூஞ்சி தான் மாறி இருந்தது. அவ சோகமா இருக்கான்னு அப்பவே தெரியும். நீங்க யாரும் வேலைக்கு போக மாட்டீங்க, காலேஜ் வாசலே இதே எப்படி காப்பீங்கன்னு.
அது அவள் ஃபீல் பண்ணும்போது அப்புறம் அங்கே போனால் எங்களுக்கு வேலை ஓடாதுல்ல.
ஓ, அவ கஷ்டப்பட்டா உங்களுக்கு வேலை ஓடாது.
அதெல்லாம் எங்களுக்கு ஓடாது.
எத்தனை நாளைக்கு இப்படி பார்த்துப்பீங்க அவளை? எனக்கு புரியல. அவ வேற வீட்டுக்கு போக வேணாம். டேய் கூப்பிடாத.
எப்படி நான் கூப்பிடாம இருப்பேன்?
ப்ளஸ் சொன்னா கேள, உங்களுக்கு எதுவுமே தெரியாது, அமைதியாக இருந்துரு.
ஐயோ சாரி பூச்சி, கோவம் வேண்டாம் பூச்சி, ப்ளீஸ் பேசுங்க. அமைதியாக இருந்தாவே கோவமா வரீங்கன்னு அர்த்தம். வேண்டாம் பேசுங்க.
பேசினா உங்களுக்கு திட்டணும், பரவாயில்லையா?
நமக்கு தான் எதுவுமே தெரியாதுல்ல.
நான் சொல்கிறேன்.
வேண்டாம் வேண்டாமா.
ஏய் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
என்ன மாமி சொல்லுங்க.
இன்னைக்கு அழுதானே வந்துட்டாங்க, நாளைக்கு என்ன பண்ணுவேன்னு கேக்குறேன். எப்பவுமே அவங்க கூட இருக்க முடியுமா என்ன?
என் லைஃப் ஃபுல்லாக அவங்க என் கூட இருப்பாங்க, போதுமா?
அது எப்படி முடியும்? ஆனா நீ அவளை தெத்தி விட்டுருவியா என்ன? இல்ல அதோட அவளை பார்க்க மாட்டியா என்ன? அது எப்படி கப்பாக்காம இருப்போம் நம்ம? அப்படிதான் அவங்களும். புரிஞ்சுதுல? புரிஞ்சுது.
என்னம்மா ஃபங்க்ஷன்
சீமந்தத்துக்கு போயிட்டு வந்தோண்டி.
இருக்குமா?
அங்க நம்ம பழைய வீட்டுல குத்தணும் இருந்தோம்ல, அவங்க கூட அந்த பிரியாண்டி இருப்பாங்களே, அவங்க பொண்ணுக்கு.
அந்த அக்காக்கு தான் கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை பிறந்துச்சேம்மா.
அந்த அக்காக்கு இல்ல, அவங்க தங்கச்சிக்கு, உன் கூட படிச்சாலே அந்த பொண்ணுக்கு தான்.
தெரியாம கேட்டுட்டேன்.
படிக்கிற எல்லாம் இப்ப குழந்தை பெட்டிக்கு பெற்றுக்குச்சுங்க. நீ தான் இப்படியே திரியிற.
எனக்கு என்னதான் பிரச்சனை? இந்த கல்யாண டாபிக் விட மாட்டாங்களா?
விடுடா.
அதானே எங்க அண்ணனுக்கு ஆகுது, ஆகட்டும், அடுத்து பார்த்துக்கலாம்.
அங்க கூட தான் ஒருத்தவங்க ஒன்று பொண்ணு கேட்டாங்க.
முடிஞ்சது என் சோழி.
பிரியாவோட தம்பி பையனுக்கு தான் கேட்டாங்க. நான் ஃபோன் பண்றேன்னு சொல்லியிருக்கேன், என்ன சொல்லட்டும்?
அம்மா
கல்யாணத்தை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன், நீ எதுக்கு அதுல தலையிடுற? இருபத்தி நாலு வயசுக்கு மேல ஆக போகுது, இன்னும் பண்ணாம இருக்க பண்ணாம இருக்கேன்னு கேக்குறாங்க. என்னக்கா பதில் சொல்ல சொல்றீங்க? இன்னும் கொஞ்ச நாள் பிறந்த நாள் வரப்போகுது, இன்னொரு வயசு ஏற போகுது. அவளுக்கு எதனா ஏறட்டும், உனக்கு என்ன பிரச்சனை? நீ தான் அவளை வேணான்னு முடிவு பண்ணல. நான் பேசுறது இல்லைன்றதுக்காக வேணான்னு முடிவெல்லாம் இல்லக்கா. அவளுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும், அவ்வளவுதான். முதல்ல கல்யாணம் பண்ணி இங்க இருந்து நான் தெத்தணும்.
ஐயோ அவர் இன்னும் உக்கிரமா வரே. போச்சு. குட்டி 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 வேண்டாமாக்கும் வேண்டாமா
அமைதியாக இருந்துரு, இல்லை ஒன்று ஏதாவது பண்ணுருவேன்.
சொன்னா கேளுங்க. தங்கம்ல வயிறும்ல.
மண்டுக்குள்ள ஏற்று என்ன பண்ண சொல்ற?
ப்ளீஸ் நான் பக்கத்துல தானே இருக்கேன். ஏங்க என்னங்க பண்றீங்க?
இப்படி அமைதியாக இருந்தேன்னா கோவம் குறையும்.
ஏன்டா இந்த வேண்டாத வேலைலாம் பண்ற?
ப்ளீஸ் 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 இறக்கி விட்டுருங்கன்னு பயமா இருக்கு.
இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தீங்கன்னா கோவம் குறையும். இல்லை நான் இப்படி இருந்தா கத்தணும் ஏதாவது நடக்கணும், சின்ன அதை பண்ணிட்டு போ.
டேய் என்னடா பண்ற?
நான் கரெக்டாக தான் பண்ணுறேன்.
நம்ம பண்ண கிருக்கா.
பரவாயில்ல, உங்க அவன் மம்மியை வாய மூட சொல்லு.
அம்மே வேண்டாமே இறங்கிக்கிறாமே.
ஐயோ அது
அதுக்காரா
ஏய் என்ன பண்ற?
அக்கா குறமா.
இப்ப என்னடா பதில் சொல்றது? இவன் ஏன்டா இப்படி பண்றான்?
அவன் அத்தோட நிறுத்திட்டாலையும் சந்தோஷப்படுமா.
Please please
mummy என் தங்கச்சி கல்யாணத்தை நான் பாத்துக்கிறேன். அத்தோட நீங்க விடுறீங்களா? சும்மா இதோட அவ கல்யாணத்தை பத்தி நீங்க பேச தேவையில்லை. இந்த வீட்டுல யாரும் பேச தேவையில்லை, புரியுதா?
ஏய் ஏன்டா அப்படி பேசுற?
தெரியும் என் தங்கச்சி கல்யாணம் பண்றதை பத்தி.
நம்ம போங்க, அண்ணன் ஆச்சு தங்கச்சி ஆச்சு, இப்ப என்ன போங்க.
நிறுத்திட்டாங்கல்ல விடுங்க.
உண்மையில இந்த வீட்டில் கல்யாணத்தை பற்றி ஏதாவது பேச்சு வரட்டுமே.
டேய் அதுக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்காம வீட்லயே வச்சுக்க முடியும்?
அவளுக்கு என்ன பண்ணணும் எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும்.
என்னமோ போடா, நீ ஆச்சு அவங்க அண்ணன் ஆச்சு. இதுக்கப்புறம் எதாவது கேட்டேன்னா என்ன ஏதாவது கேளுங்க. ஏற்கனவே சீரழிஞ்சு போச்சு, எதனா நடக்கட்டும்.
மேலே ஒரு வார்த்தை பேசாதீங்கன்னு.
தாடடா
அவங்க மம்மிங்க
மூடு, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
உங்க இஷ்டம், எதனா பண்ணிட்டு போங்க.
விடுங்க.
இன்னும் அதானே போ. என்கிட்ட பேசவும் தேவையில்லை, என்ன பார்க்கவும் தேவையில்லை. என்ன அதை மூஞ்சி மாற்றிட்டான் அப்புறம் உனக்கு என்ன? உங்கள் அம்மாட்ட உங்க மம்மிக்கிட்டே பேசு.
சரிடா.
திரும்பிடுன்னு.
எப்பா இவன் கிட்ட முடியலடா.
யாரும் என்ன பார்க்க தேவையில்லை. அப்புறம் ஏதாவது சொல்லிடுவேன். அதான் நான் எப்போ சொல்லணும்னு காத்துட்டு இருக்க வேண்டியது. கொஞ்சிறது கெஞ்சுறது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் வந்துட்டு அவ்வளோதானே.
குடிக்கிறீங்களா?
அதெல்லாம் வேண்டாம் மம்மி.
சரி, அவங்க வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணா நான் என்ன சொல்லட்டும்? அங்கேயும் உங்க டாடிக்கு ஃபோன் போட்டு கொடுத்தா அவரும் வேணாம்னு சொல்றாரு. இங்க நீங்க இப்படி சொல்றீங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
டாடி என்ன சொன்னாரு?
ஏய், எதுக்கு இந்த கதை?
டா
அவரு என்ன சொல்றாரு, என் பொண்ணு கல்யாணம் எப்போ பண்ணணும்னு தெரியும், யார் மாப்பிள்ளைன்னு எனக்கு தெரியும், இப்போதைக்கு எதுவும் பேச தேவையில்லை, எந்த மாப்பிள்ளை வந்தாலும் வேணாம்னு சொல்லு, என் பொண்ணு கல்யாணத்தை நான் பாத்துக்கிறேன்னுட்டாரு. அதே மாதிரி யாராவது கேட்டா என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை முடிவாயிடுச்சுன்னு சொல்லிடுன்னு சொல்லிட்டாரு.
ஏய், அது யாருல புதுசா?
என்ன கேட்டா?
இவ என்னை கட்டி போட்டு பண்றா பாரு. என்ன என்ன பண்ணணுமோ பண்ணு.
அதான் சொல்லிட்டார்ல, இனிமேல் அப்படியே சொல்லுங்க.
அப்பா சொல்றேன்டா.
இப்போதான் ஒன்று ஓஞ்சுது. அடுத்ததான்.
என்னம்மா என்ன பண்றீங்க? வாங்க நீ வாங்க, வந்து உட்காருங்க வாங்க. இப்போதான் நீ ஃபங்க்ஷன் போயிட்டு வர. ஓ, ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தீங்களா? ஆமாக்கா. உடம்பு எப்படிமா இருக்கு? ஆ பரவாயில்ல. அக்கா இந்த பாப்பா, இந்த பொண்ணு நம்ம வீரா கம்பெனியில் வேலை செய்ய போகுது. வீரா கூட அங்கே இருந்த பொண்ணு தான். ஓ, ஒரு பாப்பா லேட்டாக வரும்னு சொன்னாங்களே, அது எப்படிமா இருக்க? நல்லா இருக்கேன் ஆண்டி. சரி வாங்க, வந்து உட்காருங்க வாங்க. இதோ நாங்கள் வரோம். சரி லக்கேஜ்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்து வைக்கணும். எனக்கு கொஞ்சம் காஃபி போட. சரிங்க நீ போட்டுட்டு நல்லா இருக்கும். ஆ அப்படியே அந்த ஆளுங்க வச்சு வந்து லக்கேஜ் உள்ள வைக்க சொல்லி யார் கட்டிக்கிறேன்? சரிங்க நீ சொல்லிடுறேன். இந்த காஃபிலாம் வேணாமா, பூஸ்ட்டு இல்லை ஹார்லிக்ஸ், அது இல்லைன்னா பால் எடுத்துக்கலாமா? பாதாம் போட்டிருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆ அரைச்சி தான் வச்சிருக்கா, போட்டு எடுத்து தரேன்.
ஏய் என் பாதாம் பால் யாருக்குன்னா போச்சுன்னா அவ்வளோதான்.
பாதாம் பவுடர் காலி.
காலியா? நேத்தானே அரைச்ச?
ஆ அது என் ஃப்ரெண்டுக்கு அரைச்சேன், எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டேன்.
கொஞ்சம் கூட வீட்டுக்கு வைக்கலையா?
இல்லை,
வீரா அது மட்டும் தானே குடிப்பான், அவனுக்கு அரைச்சி தர வேண்டியதானே?
நான் அப்புறம் லீவில் அரைச்சி வைக்கிறேன்.
சரிக்கா, ஹார்லிக்ஸ் இருக்கு, நான் அப்போ அதை போட்டு வரேன். ஆ சரிம்மா, பாதாம் குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்தேன். சரி பரவாயில்ல, இனிமேல் அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிரு.
மளிகை சாமான் வாங்கும்போது ரெடிமேட் மிக்ஸ் இருக்கும், வாங்கி வச்சுக்கோங்க.
ஏன் அரைக்க தானே சொன்னாங்க?
அதை தான் நானும் சொல்கிறேன். இப்போ தான் எல்லாத்துக்கும் ரெடிமேட் மிக்ஸ் வந்துச்சு, அப்புறம் என்ன?
ஏம்மா எங்களுக்கு கொஞ்சம் அரைச்சி தர முடியாது உன்னால?
இங்கே எல்லாம் ஃபாரின் பிராண்டாக தானே சாப்பிடுவீங்க. ஃபாரின் பிராண்ட்லேயே வந்துருச்சு ரெடிமேட் மிக்ஸு. வாங்கி வச்சுக்கோங்க, எப்போ வேணுமோ கலக்கி குடிச்சுக்கோங்க. கலக்கிறது நல்லாவா இருக்க போது, நான் எதுவுமே போட மாட்டேன்.
அது வந்து அவங்க என்ன கேட்டுட்டாங்க? உனக்கு அரைக்க முடியுதுல்ல?
நான் ஏன் அரைக்க போகிறேன்? உங்கள் பிள்ளைய அரைச்சிப்பாரு.
அப்ப அவனுக்கும் செய்ய முடியாது.
முடியாது. என்ன பண்ணணும்னு சொல்லுவேன். வேணா அவரே அரைச்சிக்கிட்டோம், வேணான்னா காஃபி குடிக்கட்டும், இல்லை விடட்டும், இல்லை அவருக்கு வேணா ரெடிமேட் மிக்ஸே குடிக்கட்டும். என்னால் யாருக்கும் அரைச்சி கொடுக்க முடியாது.
என்ன ஆணவம் பேசுற? சரியா தான் பேசுறா, வாய மூடு நீ. உங்க அண்ணி உனக்கு காசு போட சொன்னாங்களா, போ உள்ள போ. ஆ பெரியவங்க சின்னவங்க மரியாதை எல்லாம் பேசிட்டு இருக்கா. நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்புன்னு. என்னமோ போங்க, அப்படியே செல்லத்தை கொடுத்து கெடுத்து வைங்க, அதெல்லாம் பண்ணிட்டு போங்க. நிமிஷத்தை போட்டு வரேன். கேட்டதுக்கு பதில் சொல்லு.
என்ன சொல்லணும்? எனக்கு வேணா நான் அரைச்சிப்பேன், போதுமா? ஃபாரின் நான் தானே எனக்கு அரைச்சி குடிச்சிக்கிட்டேன், எங்கேயும் எனக்கு அது பண்ணிக்க தெரியும். யாரும் ஒன்றும் பண்ணி தர தேவையில்லை.
முட்டிக்கிட்டு இருக்கீங்களோ? ஐயா ஜாலி, ரெண்டு சண்டை போட்டிருக்கீங்களா? இதான் எனக்கும் வேணும் வேணும். இப்ப அவன் எப்படி வெறுப்பேத்துறான் அவளை. மொபைலை மாட்டினது நீ என்கிட்ட. ஓ சண்டையா? அப்ப சரி சரி, அப்படியே ஊதி ஊதி பெருசாக்கிடுவோம். சரி நீங்க ரெண்டு பேரும் இங்க இருங்க, நாங்க உள்ள போறோம். சரி ஓகே, அது எப்போ போவோம் தெரியலையே. அதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணலாம், வாங்க நம்ம உள்ள போலாம்.
நல்லா பேசு, புரியுதா? அக்கா அந்த மாவு கொஞ்சம் பாத்தீங்கன்னா எடுத்து வச்சிருவேன்.
வரேன்.
எத்தனை நினைச்சேன், அதுவே கிளம்பி விடுங்க.
பேசிட்டு இருந்தா போயிட்டு வரேன்.
சரிம்மா.
ஏய் ஹாஸ்பிட்டல் தான் வரல, ஒரு பொண்ணு வந்திருக்கு, பார்த்து பேசுற பழக்கம் உனக்கு இல்லையா?
என்ன பேசணுன்றீங்க?
எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு கேளு.
அதெல்லாம் முடியாது.
சரி நீங்க இருங்க, நாங்க போயிட்டு வரோம். Okay aunty.
சரிங்க ஆண்டி.
வாங்க நீ. இதோ வரமா. பார்த்து பேசு, புரியுதுல? அவ காண்டாகணும், அதுக்குள்ள சண்டை இன்னும் பெருசாகணும்.
ஓகே மம்மி, நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத.
சும்மா வா, வந்து உட்காரு வா. இதோ வரேன். எப்படி இருக்க ஜெர்னில எப்படி இருந்துச்சு? ஓகேவா? அங்க போர் அடிச்சுதா தனியா? இல்ல இல்ல, அதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு.
இந்தியா ஓகேவா கிளைமேட்?
ஏய் பூமி எதுக்கு பேசுகிற?
அது வந்து
ஐடியா போதும்.
ஆ ஓகே தான்.
அத்தா
ஏற்கனவே கோவமா இருக்காரு, இதுல இது வேறையா?
அத்தா உங்களை தான்.
நான் தான் மாட்ட போறேன்.
என்னடா பண்ற?
என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணுறேன்.
அத்தா நான் கூப்பிட்டு இருக்கேன், நீங்க என்ன பண்றீங்க? ஏய் நீ இதுக்கு மேலே என்ன
என்னடி விட்டா நகர்ந்து நகர்ந்து என்கிட்ட வந்துடும் போல இருக்கு.
கோவத்துல முறைச்சிக்கிட்டு எங்க நகரம்னு தெரியாம நகர்ந்துட்டு இருப்பா. டீ விட்டாத பிரச்சனை வரப்போகுது. ஹால்டா, எல்லாரும் வருவாங்கடா.
வந்தால் வரட்டும்.
அது நீ அமைதியா இருக்க.
வேற என்ன பண்ண சொல்றீங்க? நான் ஏதாவது பேசினா இருக்க கோவத்துல இன்னும் வேண்டாத வேலை தான் பண்றவாரு.
பேசிட்டு யாராவது வந்துருவாங்க.
பயமாக தான் இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது.
சொல்லு, ஏதாச்சும் சொல்லு.
ஒன்றும் இல்லாமல் நான் எதுவுமே சொல்லலை.
அது அப்படியே அமைதியாக இருந்துரும்.
அத்தா என்ன பண்றீங்கன்னு?
அல்ல இதுவும் நல்லா இருக்குல்ல?
இருக்கும் இருக்கும், உங்களுக்கு வேறு வேலை இல்லை.
இப்போதைக்கு இதான் வேலை.
சரி, அவ்வளோதான், பயம் பிடிச்சிட்டீங்களா? விடுங்க.
அவள் அடுத்து திருப்பி கூப்பிடுவா, அதுக்கு அடுத்த வேலை ரெடியாக வச்சிருக்கேன்.
அத்தா நான் இங்க கூப்பிட்டு இருக்கேன்.
போச்சு, நான் மாட்டினேன். ப்ளீஸ் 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 வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம் ஹாலில் ப்ளீஸ். கெஞ்சி கேட்குறேங்க, வேண்டாங்க, நான் அமைதியாக இருக்கேன்ல. சரி சரி, நான் ஒன்றும் சொல்லலை, ஒன்றும் சொல்லலை.
எனக்கு புரியல, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ வாயை மூடிட்டு இருந்தா அவ்வளோ பிரச்சனை இல்லை. நீ வாயை திறக்க திறக்கத்தான் இங்கே ஆகுது. யோசிச்சுக்கோ, அவ்வளோதான் சொல்றேன்.
போனா போட்டு காட்டி கொடுக்காம விட்டுருக்கேன். காட்டி கொடுத்துருந்தா என்ன ஆகும் தெரியுமா?
சொல்லியிருக்கணும், நான் தான் அடிச்சேன்னு சொல்லியிருக்கணும். அதை தான் நானும் எதிர்பார்த்தேன்.
என்னது சொல்லிருக்கணுமா?
அப்பதான் ஏன் அடிச்சேன்னு கேள்வி வந்திருக்கும். அப்புறம் நிறைய கேள்வி வெளியே வந்திருக்கும். எல்லா கேள்விக்கும் எனக்கும் பதில் கிடைச்சிருக்கும்ல.
ஐயோ நல்லா வேலை சொல்லாதது, பெரிய பிரச்சனை இருந்தாலும் போல இருக்கேன், மாட்டிருப்போம் போல இருக்கேன்.
இப்பவே சொல்றேன், நீ பேச பேசதான் பண்றாரு, யோசிச்சுக்கோ, அமைதியா இருந்துரு.
அப்போ இதை பார்த்துக்கிட்டே இருக்க சொல்றியா?
பொறுமையா காய நகர்த்தலாம், அவ்வளோதான் சொல்வேன்.
அது வந்து
ஹால் இங்க நடக்கிறது யார் வேணா பார்க்கலாம், புரியுதுல்ல? தீட்டி பிரச்சனை வந்து யாராவது பார்த்து கட்டிக்கிட்டாங்கன்னா பரவாயில்லையா? வேற பிரச்சனை வந்து உன்னை வீட்டை விட்டு திட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்?
வீட்டை விட்டு திட்டுவாங்களா? அதை விட்டு திட்டுவாங்களா? அதை ஆண்டி இருக்காங்களே.
ஆன்ட்டியும் சேர்த்து திட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்?
சொல்ற நீ என்ன பயன்படுத்துறீமா? உண்மையை சொல்றேன், யோசிச்சுப்பாரு. இந்த பிரச்சனை வெளியே வந்து நீ தான் அடைச்சி வச்சேன்னு தெரிஞ்சா வீர அவங்க அப்பா சும்மா இருப்பாயா? ஃபர்ஸ்ட் என் மேல பாசமா இருந்தாரு. அதுக்கப்புறம் சரி ஏதோ அமைதியாக இருந்தாரு. இப்பெல்லாம் ஊஹ, என்னை பார்த்தாலே ஒரு மாதிரி திட்டுறாரு. என்ன சொல்றது, என்ன ஒரு மாதிரி இதுவா பாக்குறாரு. ம் அப்போ மாட்டிப்ப, புரிஞ்சுக்கோ. சரி சரி புரிஞ்சது. இன்னும் உஷாரா இருக்கேன். சரி நம்ம உள்ள போயிடலாம். அதான் சரி வா போலாம்.
எப்பா போதும் நிறுத்து.
ஏய் போதும்டா, அவங்க போயிட்டாங்க விடு.
விட்டாங்களா? அட ஆமா, என்ன சொல்லாம கொள்ளாம ஓடிட்டாங்க.
ஆப்பு பெருசு இல்ல அதான்.
ஓ அப்ப சரி.
ஏய் இங்க பாரு, திரும்ப திரும்ப
யாராவது வரப்போறாங்க.
பரவாயில்ல, வந்தா வந்துட்டோம், பார்த்தா பார்த்துக்கிட்டோம்.
ப்ளீஸ்.
அதுன்னு சொல்லிட்டான்.
என்ன
அப்புறம் நீ தரைச்ச பாதாம் பொடி எனக்கு இல்லை.
உங்களுக்கு தான் அது.
அப்புறம் அவன்கிட்ட அப்படி சொன்ன?
ஏய் இப்போ அவங்க கிச்சன்ல பார்த்தா கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா?
கிச்சனில் இல்லை, ரூமில் இருக்கு.
இல்லையா? என்ன சொல்ற?
ஆமாம், நாட்டு சர்க்கரையும் அதுவும் ரூமில் வச்சுட்டேன். இவர் எப்படியுமே அது ரூமில் தானே குடிக்கிறாரு. ஸோ பாலை மட்டும் காய்ச்சி எடுத்துகிட்டு வந்து நான் அங்கே ஆற்றி அங்கே கொடுத்துப்பேன்.
இங்க வைக்கல நீ அதை.
ஆஹா வைக்கல.
சரி.
ஓ நம்ம ரூம்ல இருக்கு.
ஆ ஆமாச்சி.
ஏன் அது ரூம்ல வச்சிருக்க?
திரும்ப ஆஃபீஸ்.
ஏடி
பரவாயில்ல, அப்படி கீழியாவே இருந்துக்கிறா.
இல்லைண்ணா, இவருக்கு நான் வித்தியாசமாக அரைப்பேன். அது எல்லாருக்கும் செட் ஆகாது. அதனால தான் இவருக்கு தனியாக அரைச்சி தனியாக வச்சுட்டேன். ஜென்ரலாக கேட்டால் ஜென்ரலாக அரைச்சி வைப்பேன். போன வாட்டி ஜென்ரல் தனியாக இவருக்கு தனியாக தான் அரைச்சேன். அதுவுமே காலி ஆயிடுச்சு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல, ரெண்டு நாள் காலி பண்ணிடுறாங்க.
என்னது ரெண்டு நாள்லையா?
ஆமாம், இவருக்கு நான் டூ ஃபிஃப்டி கிராம் தான் பாதாம் போடுவேன். அவங்களுக்கெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் ஜென்ரலாக அரைக்கிறதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு அரைச்சி வைப்பேன். ஆனால் அது இருக்கவே மாட்டேங்குது. ரெண்டு மூணு நாள்லயே காலி ஆயிடுது. எத்தனை வாட்டி அரைக்கிறது தான் கடுப்பாக இருக்குது. சரி இது வெளியே இருந்தால் இவருதும் காலி ஆயிடுதா, அதனால தான் இதை எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுட்டேன். அதான் உங்களை ரெடிமேட் மிக்ஸே வாங்கிக்க சொல்லிட்டேன்.
ஏன்?
நான் ஒரு கணக்கு போட்டு அங்கேருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்தால பாதாம், அதை வச்சு தான் நான் அரைச்சிட்ருக்கேன். அது எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இப்படி அரைச்சி கொடுத்தேன்னு வைங்க, எனக்கு அந்த பாதாம் ஒரு மாதம் கூட வராது.
ஓ அதனால.
ம்
போலாமா?
ஒன்றும் வேண்டாம், அது ரூமில் பண்ண வேண்டிய சட்டை இங்கே பண்ணியாச்சுல, போதும்.
பாதாம் பால் வேணும்.
அதானே இல்லைன்னு சொன்னேன்.
வேணும்.
இப்போ போய் கலக்கினா மாட்டிப்பேங்க.
நம்ம ரூம்ல தானே இருக்கு, பாலை கச்சி கொண்டு வா.
ரூமில் வரத்துக்கு இது பிளானா? பிச்சு போடு பிச்சு, இங்கே இரு.
சரி போதும், அவளை விடு.
வெளியே அமைதியாக இருந்தா கூட நீங்கள் விடாதீங்கடா.
பிரச்சனையாக போதுன்னு சொன்னேன்டா.
ஆகட்டும்.
நீ என்ன இவ்வளோ அமைதியா இருக்கா?
பாவம் இல்லை, மம்மி பேசினது எப்பயும் காண்டா இருப்பார்ல, அதான்.
மாட்டிக்கிட்ட பரவாயில்லையா?
திட்டினா என்ன தானே திட்டுவாங்க, திட்டிக்கிட்டோம் பரவாயில்ல. அவருக்கு இப்போ இந்த ஸ்ட்ரெஸ் குறையுதுன்னா அதுக்காக நான் திட்டு வாங்கிக்கவும் ரெடியாக தான் இருக்கேன்.
அவனுக்காக திட்டம் இப்போ கூட ரெடியா இருக்க. அவ்வளோ பிடிக்கும் உனக்கு அவனை.
நான் சொல்லலைன்றதுனால எனக்கு அவரை பிடிக்காதுன்னு இல்லைல்ல. ரொம்ப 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 பிடிக்கும்.
சொல்லட்டுமா?
உங்க கடிச்சு வச்சிடுவேன்.
And
ஓ அப்படி, சரிங்க பார்த்துக்கலாம்.
சரி சரி, வேண்டாம் வேண்டாம், சமாதானம் சமாதானம்.
அந்த பயம் இருக்கட்டும், தவிர நாத்தனாருன்ற மட்டும் மரியாதை பயம் எதுவுமே இல்லைல்ல உங்களுக்கு.
ஏன் நாத்தனார் கிடைச்சா ஏன் பயப்பட போற?
என்ன நீங்க ரெண்டு பேரும் மட்டும் பேசிக்கிட்டே இருக்கீங்க? அவங்களை பேச விட்டு அமைதியா இருக்க.
அவருக்கு அவர் வேலை நடக்குது இல்ல, அதனால அவர் அமைதியாக தான் இருப்பார்.
இங்க வெட்டியா நான் மட்டும்தான் இருக்கேன்.
எப்பவுமே நீ மட்டும்தான்டா. சீமா ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா தெரியுதா?
என்ன டிஃப்ரெண்ட்?
ஆட்டிடியூட் இல்லை, உன்னை பார்த்து முறைக்கல, வீராவை பார்க்கவே இல்லை, ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு.
மேபி மாறி இருக்கலாம், வேற ஏதாவது நடந்திருக்கலாம்.
இல்ல இதெல்லாம் சேர்ந்து கூட்டு கலவாணித்தனமா பிரச்சனை பண்ண போறாங்களான்னு தெரியலல்ல.
நீங்க என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம். என்ன உங்க சட்டை முடிச்சுதா?
இல்லை, நீ எனக்கு கொஞ்சம் பேசு.
ஏடி பார்த்தா பாவமாவே இல்லைல்ல உங்களுக்கு.
உனக்கு கூட நான் பார்த்தா பாவமா இல்லை.
பாவமா இருக்கிறதுனால தான் உங்களை கடிக்காம இருக்கேன். ஆனால் நீங்க என்னை கடிச்சிக்கிட்டே இருக்கீங்க.
நீ கடிச்சா நான் கடிக்க மாட்டேன். நீ கடிக்கிறியா சொல்லு, நான் கடிக்கிறத விட்டுடுறேன்.
ஒன்றும் வேணாம். நான் ஏதாவது பண்ணா நீங்க எந்த எக்ஸ்ட்ரீம் போறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு. அதனால நான் எதுவுமே பண்றதா இல்லை. நீங்க பண்ணா கூட என்னால் உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியுது. ஆனா நான் இதை தவிர்த்து பண்ணா கொடுத்தா அத்தோட உங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியல என்னால. அதனால இனிமேல் நான் தெளிவா இருக்க போறேன்.
தெளிவா?
ஆமா தெளிவா.
சரி சரி, பார்க்கலாம் தெளிவா.
ம் பாருங்க. சரி போதும், இறங்கிக்கிறேன். எல்லாரும் வர டைம் ஆயிடுச்சு இல்லை, ஈவினிங் ஆயிடுச்சு.
இன்னும் கொஞ்ச நேரம்
டின்னர் முடிச்சுட்டு ரூம் தானே, அப்புறம் என்ன?
தூங் தான் அந்த வந்து தூங்கணும் தூங்கணும் இல்லையே.
அது ஒரு குத்தமா?
ஆமாம், குத்தம் தான்.
ஃபேர்வெலுக்கு நான் என்ன ட்ரெஸ் போட?
உங்களுக்கும் சேம் காஸ்டியூம் தான்.
அப்படியா? சொல்லவே இல்லை.
நாங்க ஒன்னா போட்டா நீங்க போட மாட்டீங்களா? அதுக்கு தான்.
அப்போ ஓகே.
எங்களுக்கு காஸ்டியூம்
நீங்க எதனா போடுங்க, எனக்கு என்ன வந்துச்சு?
உனக்கு என்ன வந்துச்சோ? நீ தாண்டி எனக்கு எல்லாத்தையும் தரணும். எனக்கு தெரிஞ்சுட்டு
அதெல்லாம் முடியாது முடியாது.
என்ன சொன்னா?
போதும் வலிக்குது.
என்ன கலர்ல போடுற சொல்லு, அதே கலர்ல நான் போடுறேன்.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஆமா, காலேஜ் டாப்பர் யாரு? ஃபேர்வெல் அதுக்கு ஏதாவது உண்டா?
ஃபேர்வெல் இல்லை, கான்வெகேஷன் அப்போ மெடலும் அவார்டும் உண்டு.
காலேஜ் டாப்பர் யாரு?
நான் தான்.
ஏய் ஆமா, நான் ஃபைனல் செம் என்னாச்சு? இதை நான் கேட்கவே இல்லை பாரு. நீயா?
ஆமா, ஃபைனல்ல நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க்.
இப்படி தான் டாப்பரா?
ஆமா.
சொல்லவே இல்லை.
நீங்க கேட்கல, நான் சொல்லல.
ஏய், அந்த அழ அழுது டாப்பர் ஆயிட்ட நீ.
ம், ஆகிட்டேன். ரிசல்ட் வராம எப்படி கார்டியோ ஜாயின் பண்ண முடியும்?
ஆமா இல்ல, போய் ஸ்கோர் கேட்க போயிட்டு பாரு. ஃபர்ஸ்ட் மார்க் என்ன வேணும் கேள்வி வாங்கி தரேன்.
இதுக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தேன், என்ன வாங்கி கொடுத்தீங்க?
உடனே வாங்கி தர முடியாதுல்ல.
இப்போ எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஏய்
இத்தனை வருஷம் வாங்கி தரலல்ல, இப்போவும் தேவையில்லை. அதுக்கப்புறம் தரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கார்டியோல தாங்க, அவ்வளோதான்.
அம்மி, அதுக்கு நீ இப்படியே ஒதுக்குவ?
அது நான் இல்லை, நீங்க
சும்மா சும்மா இந்த ட்விஸ்ட்டை சொல்லாத.
அதான் சொல்றேன்.
சரி சரி, கோவம் வேண்டாம் வேண்டாம். ஃபர்ஸ்ட் மார்க் உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு.
ஒன்றும் வேண்டாம்.
சரி, எனக்கு கிஃப்ட்டு?
உங்களுக்கு எதுக்கு தரணும்?
டாக்டர் ஆக்குனது நான் தானே, இல்லைன்னு சொல்வியா?
சரி, அதுக்கு என்ன கிஃப்ட்டு?
அன்கண்டிஷ்னலாக நிறைய வேணும்.
கண்டிஷ்னலா? அப்புறம்?
இந்த பர்மிஷன் கொடுத்த வரைக்கும் தான். அதை கொஞ்சம் அன்கண்டிஷ்னலாக கொடுத்தா நல்லா இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு நாளாவது.
ஓ, ஒரு நாலு.
ஒரு நாளைக்கு கூட தரமாட்டேன்.
மாட்டேன்.
கொஞ்சம் பிஸ்னாரி, அடிக்கடி கொஞ்சம் பிஸ்னாரி இருக்கு.
இந்த விஷயத்துல நான் கஞ்சூஸா இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப சேஃப்டி.
விவரம்
ஆமா.
அப்புறம் பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க.